போலீசார் விசாரணையில் இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஐந்து காவலர்களின் குடும்பத்தினர் திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு முன்பு தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளையராஜா வழங்கிட நாம் கேட்கலாம். இளையராஜா வணக்கம். தற்பொழுது உறவினர் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது? இந்த போராட்டத்தில் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
ஆஹ் கண்டிப்பாக திருப்புவனம் மடப்புரத்தை சேர்ந்த அஜித் குமார் வந்து காவல்துறை விசாரணையில இறந்த சம்பவம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி அந்த விசாரணையில இருந்த ஐந்து பேரை வந்து தற்போது நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆஹ் அது ஆறு பேரை வந்து கைது பண்ணாங்க. அது அஞ்சு பேரை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த அஞ்சு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணன், ஆஹ் ஆனந்த், பிரபு, ராமச்சந்திரன், சங்கரமணிகண்டன் உட்பட ஆறு பேர். அந்த அஞ்சு பேரை வந்து சிறைக்கு போயிருக்காங்க. இந்த அஞ்சு பேர் குடும்பமும் தற்போது பாத்தீங்கன்னா திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறான்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய தனிப்பட்ட வேலைக்காகவா எங்களுடைய கணவர்கள், எங்கள் அண்ணன்மார், குடும்பத்தார்கள் எல்லாம் போய் வேலை பார்த்தாங்க, அவங்கள வந்து நீங்க விட்டுட்டீங்களே, உங்கள ஒருத்தவங்களா தானே அவங்கள பார்த்தாங்க, அவங்களுக்கு எல்லாரும் வந்தீங்களே, இவங்களுக்கு நீங்க எல்லாம் போலீஸ்காரெல்லாம் ஏன் சேர்ந்து வரமாட்டீங்க அப்படி. அப்ப அது மட்டும் இல்லாம தங்கள் குழந்தைகளையும் மடியில வச்சுக்கொண்டு கண்ணீர் மல்க பேசுறாங்க. காலையில எந்திரிச்சா இவன் எங்க அப்பா எங்கன்னு கேட்பானே, நான் என்ன பதில் சொல்வேன், நாங்க என்ன பண்ண போறோம், ஆறு ஆறு குடும்பத்தையும் இப்படி ரோட்ல விட்டீங்களே போலீஸ் வேலை பார்த்ததுக்கு அப்படின்னு அவங்க உறவினர்கள் வந்து தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. சுத்தி நின்று அந்த தர்ணா போராட்டத்தை வந்து காவல்துறையினர் தற்போது பார்த்து கொண்டிருக்காங்க. இன்னும் இதனால சிறிது நேரம் அவங்க பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.